ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல், என்னென்ன சமைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப நாள் கழித்து நான்வெஜ்ஜு. நீங்கள் திரும்பவும் கேட்பீங்க, மீனெல்லாம் சமைக்க மாட்டீங்களா, இதே தான் செய்வீங்களா அப்படின்னு கேட்பீங்க. இங்கே பக்கத்தில் அதிகமாக மீன் கிடைக்கிறதில்ல. கிடைச்சாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று தான் கிடைக்கும். அது அதிகமாக நாங்கள் மீன் குழம்பெல்லாம் சாப்பிடவே மாட்டோம், பொரிச்சா தான் சாப்பிடுவோம். அதுக்கு ஏகப்பட்ட வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுவும் விரும்பி சாப்பிட்றதில்ல யாருமே, ஒரு பீஸ் அப்படி தான் சாப்பிட்றாங்க. அதனால் பார்க்கலாம், அடுத்த வாரம் இது எடுத்து செஞ்சு கொடுத்துடலாம். இந்த வாரம் என்னென்ன சமைச்சிருக்கிறோம், நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வறுவல் தயாராகிடுச்சு. என்னடா இவ்வளோ ஆயில் இருக்குன்னு நினைக்காதீங்க, இப்படி ஊற்றுனா தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு சிக்கன் வறுவல் செஞ்சு, ஒரு மாதமே இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து சூப்பராக தக்க தக்கன்னு செஞ்சு வச்சுங்க பார்த்தீங்களா, செம்ம டேஸ்ட்டாக இருக்க போது. அடுத்தது வந்து மட்டன் குழம்பு, அதையும் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். இது வந்து சுகாஸ் குட்டிக்கு ரொம்ப பிடிச்சது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மட்டன் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் கிரேவி முடிச்சோடனே மட்டன் குழம்பும் வந்து செஞ்சுட்டேன். எலும்பு ரசம் வந்து இந்த டைம் வைக்கலை, ஏன்னா சக்தியும் வேலைக்கு போயிட்டாங்க, நானும் அம்மாவும் தான். சுகாஸ் குட்டியும் வந்து மட்டன் சாப்பிட மாட்டாங்க. ஆராதனா குட்டிக்கும் உடம்பு சரியில்லை. அவங்க நல்லா இருந்தாலுமே கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து அவ்வளோக்கா சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் செஞ்சோம்னா வேஸ்ட்டாக போயிடும் அப்படிங்கிறனால ஒரே குழம்பா வச்சுட்டேன். நான் கொழுப்பு நிறைய போட்டு தள்ளிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த டைம். இங்கே பாருங்க, எடுத்தாவே கொழுப்பு தாங்க பாருங்க. எங்கேயாவது ஒன்று இருந்தால் பரவாயில்ல, கொழுப்பாகவே இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் வைக்காம ரொம்ப கிரேவி மாதிரியும் வைக்காம, ஏன்னா ரசம் இல்லை, அதனால புளி ரசம் கூட வச்சிருக்கலாம், நம்ம தான் சோம்பேறியாச்சே. இந்த ரெண்டை மட்டும் செஞ்சுட்டு ஒயிட் ரைஸு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வந்து வீட்டில் நான்வெஜ் செய்கிறோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் வீடியோவே போடலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடும் போது நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.